Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஹைதராபாத்லேருந்து நமக்கு வந்து ஒயர் ஆர்டர் வந்திருக்கு. இவங்க எப்பயுமே நம்மக்கிட்ட மட்டும்தான் ஒயர் வாங்குறாங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நம்மக்கிட்டேயே வாங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இது போல் ஒயர்கள் தேவைன்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப வருஷமாகவே நம்மக்கிட்ட தான் ஒயர் வாங்கி அவங்க கூடைகள் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்பயுமே ஒயர் போட்டு ஒயர்கள் வாங்கி கூடைகள் போட்டு முடித்த பிறகு மறுபடியும் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குற அளவுக்கு நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஒயர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இவங்க பெரும்பாலுமே டீலக்ஸ் ஒயர் தான் வாங்குவாங்க. ஸோ எல்லா விதமான ஒயர்களும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். Deluxe wire, glass wire, disco fifty fifty எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட்டர்ஃப்ளை கம்பெனி ஒயரும் இருக்குது. அதில் நிறைய புது கலர்ஸில் நமக்கு கிளாஸ் ஒயர் கிடச்சிட்ருக்கு. நான் அதுவுமே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே ஒயிட்டு. இவங்க வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஒயிட்டு இதில் வந்து ஒரு டென் ரோல் இருக்குது. அடுத்து வந்து எல்லோ, எல்லோவில் ஒரு ஃபோர் ரோல் இருக்குது. அடுத்து ரெட்டு, இதுலேயுமே ஒரு நாலு கட்டு இருக்குது. அடுத்து பேரட் க்ரீன், இதுலேயுமே நாலு கட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரே சிஸ்டர் கேட்டிருக்க ஆர்டர் தான். ஸோ இது எல்லாமே டீலக்ஸ் ஒயர். இது எல்லாமே இதில் இருக்க கலர் எல்லாமே நமக்கு கிளாஸ் ஒயர்லேயும் கிடைக்கும். ஆனால் சிலர் மட்டும்தான் டீலக்ஸ் ஒயர் வாங்கி போட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து கிளாஸ் ஒயர் தான் கேட்குறீங்க. அதே போல் இன்னொரு சிஸ்டர் பாருங்கள், டியூப் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி நிறைய டைம் கேட்டுட்டு இருந்தாங்க கலர் டியூப்பு. அப்போ அவைலபிளாக இல்லை, இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அதனால் டியூப் வந்து ஒரு அஞ்சு கலர் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. இது ஈரோட்லேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த ஆர்டர். பாருங்கள், டார்க்கு ப்ளூ, இந்த கலர்ஸ் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இது இது இல்லாமல் பிளாக்கும் இருக்குது. நீங்கள் எது தேவையோ அது வாங்கிக்கலாம். இவங்க ஆர்டர் வந்து கலர் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. பாருங்கள், பிங்க்கு, எல்லோ, ரெட்டு, நல்ல ஒரு பிரைட்டான ரெட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து நல்ல ஒரு லைட் க்ரீனு, ஆப்பிள் க்ரீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு க்ரீனு, டார்க் ப்ளூ. ஸோ இது எல் இந்த இதில் இருக்க அஞ்சு கலருமே ரொம்பவே எடுப்பாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கான்ட்ராஸ்ட்டாக எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ தேவைப்படுறவங்க டியூபு அவைலபிளாக இருக்குது, கலர் டியூபு வாங்கிக்கலாம். எல்லாமே குறைவான விலை தான். பீட்ஸுமே நெல்லிக்காய் பீட்ஸு எல்லா கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது ஒரு சிஸ்டர் பிங்க் மட்டும் ஒரு கிலோ ஆர்டர் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். ஸோ தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.